தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும் மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு அவர் மறைவுக்கு அன்னைக்கு நான் இல்லாத இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு, என்னால் வர முடியல. பட் இருந்திருந்தா அதான் ஒரே ஒரு விஷயம் தான் அவரை பார்த்து நான் சொன்னேன், என்னை மன்னிச்சிடு சாமி, அவ்வளோதான், என்ன என்னை மன்னிச்சு. அவர் அவரை வந்து நான் வேற எதுவும் சொல்ல முடியாது. நான் இருந்திருக்கணும், அவர் கூட இருந்து நான் கடைசி நேரத்தில் அவர் பார்த்துருக்கணும், ஒரு காலை தொட்டிருக்கணும். முடியல என்னால். அவங்க குடும்பத்துக்கு வந்து அவங்க உண்மையிலேயே வந்து நான் ரொம்ப, அதாவது எப்படி சொல்றது, ஒரு தொண்டனா நீங்க சொல்லலாம், ஒரு ஒரு அவரோட ரசிகனா நீங்க சொல்லலாம், ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அந்த குடும்பத்துக்கு. இந்த நேரத்துல வந்து அவங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும், my mentally and physically. And captain ஐயா ஆத்மா சாந்தி அடையணும். கேப்டன் ஐயா இன்னைக்கு நம்ம மத்தியில இல்லை, ஆனா என்னைக்குமே நம்ம மனசுல இருந்துகிட்டே இருப்பார். அது யாரு ஒரு ஒரு ரூபாய் இல்லை நூறு ரூபாய் யார் வேணாலும் சமூக சேவை பண்ணலாம். அது சமூக சேவை பண்ணும்போது அவர் தான் ஞாபகம் வரும், அதுதான் உண்மை. ஃபர்ஸ்ட் எம்ஜிஆர் ஐயா ஞாபகம் வரும், அதுக்கப்புறம் கேப்டன் ஐயா தான் ஞாபகம் வரும். ஸோ அது
சார், நடிகர் சங்க கட்டடத்திற்கு திரு விஜயகாந்த் சாரோட பேர் வைக்கணும்ட்டு எல்லா இடத்துலயும் கோரிக்கை இருக்கு.
ஏன் கண்டிப்பா
பொதுச் செயலாளரா உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, கண்டிப்பா நான் ஆல்ரெடி அது முன் முன் முன்னிலையில வச்சு அது கட்டடம் வரும்போது கண்டிப்பா அவர் பேர் இல்லை. அவர் எப்படி பேர் இல்லாம எம்ஜிஆர் ஐயா விஜயகாந்த் ஐயா எல்லாம் பேர் இல்லாம வந்து எப்படி வந்து கட்டடம் இருக்கும்? கண்டிப்பா இருக்கும். இல்ல அதுக்கான பரிசீலனை கண்டிப்பா ஐயாவோட பே அண்ணாவோட பேர் வந்து கண்டிப்பா இருக்குங்க. அந்த இடம் வந்து சாதாரண விஷயம் இல்லை, அதுக்கு ஒரு பா பாரம்பரியம் இருக்கு. அதுக்கு ஒரு நாங்கெல்லாம் வந்து இப்பதான் வந்திருக்கோம். அவர் அந்த காலத்திலே வந்து அது அந்த பத்திரத்தை மீட்டு மீட் மீட் வந்து அவர் எப்படி வந்து செயல்பட்டு பட்டாரு. ஒரு ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒருத்தரா நின்று நெய்வேலியில அந்த கூட்டம் நடத்த அந்த எல்லாரையும் கொண்டு போய் அந்த போராட்டம் பண்ணதோ இல்லை வந்து நடிகர் சங்கத்துக்காக அந்த கலை நிகழ்ச்சி பண்ணதோ, அவர் பண்ண ஒரு விஷயம், அவரோட உழைப்பு சாதாரண உழைப்பு கிடையாது. அது பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. ஒரு பொது சேவைக்கு வந்து இவ்வளவு தூரம் இறங்கி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அந்த மனுஷன் வந்து அவரு அவரோட குடும்பத்தை விட இந்த நடிகர் சங்கத்துல சார்ந்த அத்தனை உறுப்பினர்கள் என்னோட குடும்பம் அப்படின்னு நினைச்சு இறங்கி வேலை செஞ்சார். அதுதான் கண்டிப்பா அதுக்கு நாங்க வந்து இது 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 ஒரு சிறிய கோரிக்கையை தான், கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும்.
சார், முன்னாள்
சார், மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி அதே போல இசையமைப்பாளர் இளையராஜாக்கெல்லாம் விழா நடத்துறீங்க. இப்ப தேமுதிக சார்பிலும் அவருடைய விஜயகாந்த் ரசிகர் சார்பிலையும் வந்து விழா நடத்தணும்னு சொல்லி சொல்றாங்க.
பத்தொன்பதாம் தேதி
நடிகர் சங்க சார்பில் நடத்தப்படுமா சார்?
இல்ல பத்தொன்பதாம் தேதி வந்து காமராஜ் அரங்கத்துல நாங்க வந்து அவரோட அஞ்சலி செலுத்துறதுக்காக ஒரு ஒரு கூட்டமைப்பு ஒரு கூட்டம் வச்சிருக்கோம். கண்டிப்பா வந்து எல்லாரும் பங்கேற்கணும். அது வந்து இப்போ அந்த நேரத்துல வந்து சில ஆஹ் என்ன சொல்றது, ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து சந்திக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு அந்த ஏற்பட்ட நெரிசல்ல. அவங்க எல்லாருக்கும் வந்து அவரை பா அவர் அட்லீஸ்ட் அவர் போட்டோ பார்த்து அவர் அஞ்சலி செலுத்தணும்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க. வயசானவங்க, ஒரு வீல் சேர்ல இருந்தவங்கலாம். ஸோ எல்லோருக்கும் ப்ளஸ் விஜயகாந்த் அண்ணனோட ரசிகர்கள், விஜயகாந்த் அண்ணனை நேசிக்கிறவங்க, விஜயகாந்த் அண்ணனோட தொ- தொண்டர்கள் அனைத்து எல்லோருக்கும் வந்து நாங்கள் வந்து ஆஹ், ஆஹ், ஒரு ஆஹ், கோரிக்கையா நாங்கள் வைக்கிறோம். நீங்க வாங்க, இப்போ பத்தொன்பதாம் தேதி அவருக்கு நாங்கள் செலுத்தக்கூடிய மரியாதை அன்னைக்கு நாங்கள் செலுத்துறோம்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.